உதாரணத்துக்கு நான் வரேன். அன்புமணி அவர்களை வந்து சந்திக்க வேண்டும் என்று இங்கே அரியலூர் உட்பட பல்வேறு இடங்களில் வந்து கொக்கோ கோலாவுக்காக வந்து வாட்டர் பிளான்ட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த இந்திரா நூயி அவர்கள் சந்திக்க முயற்சி செய்தார்கள். தன்னோட 5 ஆண்டு ஆட்சியில் மருத்துவத்துறையோட அமைச்சராக இருக்கும்போது ஒரு முறை கூட அவங்க சந்திக்கிறதுக்கு டைமே கொடுக்கல. ஏன்னா அவங்க கேட்குற கோரிக்கை தப்பானது, அதை என்டர்டெயின் பண்ணக்கூடாதுங்கிறனால அவர் சந்திக்கவே மறுத்தார். இது மாதிரி முதல்வர் மறுத்திருக்கலாம். ஆனால் மீட் பண்ணார். ஏதோ ஒரு ரகசிய டீலிங் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக மீட் பண்ணலாம். அது என்னன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இதுக்கு அவங்க பதில் சொல்லலை. ரெண்டாவது வந்து சாதிய அரசியலை பாமக செய்கிறதுன்னு தொடர்ந்து இவங்க வந்து ஒரு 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 பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வராங்க. இந்த பாமக தான் தனக்கு கிடைத்த முதல் 2 MP பதவிகளை பட்டியலின மக்களுக்கு கொடுத்து முதல் 2 அமைச்சர்களை மத்திய அமைச்சர்களை உருவாக்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. தலித் ஏழுமலை அவர்களும் தலித் பொன்னுசாமி அவர்களையும் மத்திய அமைச்சர்களாக ஆக்கின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நாங்கள் வெறும் 6 MP, 5 MP, 4 எம்பியோட இருந்த நாங்கள் வந்து மத்திய அமைச்சராக பட்டியலின மக்களை ஆக்கின பிறகுதான் இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து ஆர் ராசா என்கிற ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருக்கு மத்திய அமைச்சர் பதவியை கொடுக்குறாங்க. இங்கே இன்னைக்கு மாநில அளவில் இருக்கக்கூடிய பொறுப்புகள்லையுமே வந்து மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்க கயல்விழி செல்வராஜ் அவர்களை தொடர்ந்து ஆதி திராவிட நலத்துறை மாதிரியான கடைசியில் பட்ஜெட் குறைவாக இருக்கக்கூடிய முக்கியத்துவம் குறைவான பொறுப்பில் தான் போடுறாங்க. அங்கே போடுங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்து கடைசியில் அதை மாற்றினதே பாட்டாளி மக்கள் கட்சி தான். இல்லை இன்னொரு கேள்வி என்னன்னா, மத்திய அமைச்சராக அன்புமணி அவர்கள் இருக்கும்போது தான் இந்தியா முழுவதும் பட்டியலின மக்களுக்கு SC ST பிள்ளைகளுக்கு வந்து மருத்துவத்துறையில் UG and PG both MBBS and MDMS எல்லாத்துலேயும் வந்து இடஒதுக்கீடு இந்தியா முழுவதும் பட்டியலின மக்களுக்கு வாங்கி கொடுத்த தலைவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கி கொடுத்தது. திருமாவளவன் இது வரைக்கும் வாங்கி கொடுக்கல. ஆனால் அதுக்கு பாராட்டு விழா நடத்துறதுக்கு அவரும் வந்து ஒரு கிரீடத்தை வச்சாருன்னு வச்சுங்க. ஆனால் திருமாவளவனோ வேற யாருமோ பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி தரல, பாட்டாளி மக்கள் கட்சி தான் வாங்கி கொடுத்தது.
பட் நம்ம வந்து டாப்பிக்கை Debate ஆகிட்டு போகிறோம் நினைக்கிறேன்.
இவங்க என்னன்னா, இவங்க எப்படி கொண்டு போறாங்கன்னா, இவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு நியாயமான குற்றச்சாட்டு, ஊழல் குற்றச்சாட்டுக்கு என்ன பண்றாங்க, அவங்க ஜாதிய ரீதியா பேசக்கூடிய கட்சி அப்படிங்கிற மாதிரி போறாங்க. இது எவ்வளவு இது வந்து இதை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அவங்க கேட்ட கேள்வி என்ன, நீங்க சொன்ன பதில் என்ன அப்படிங்கிறது, அதுக்கான பதிலுக்கான விளக்கத்தையும் சொல்லிடுறேன். ஜாதி ரீதியான கட்சி கிடையாது அப்படிங்கிறதையும் தாண்டி இவங்க எந்த கேள்விக்கும் ஊழல் நீ ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்டால், ஊழல்வாதியோட உனக்கு என்ன வேலை, எதுக்கான சந்திப்புன்னு கேட்டால், இதுக்கு இவங்களுக்கு இதில் என்ன பிரச்சனைனா, தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சிகளுமே திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக, மதிமுக, சிபிஐ, சிபிஎம் மாதிரி கட்சிகள் உண்மையான எதிர்க்கட்சியாக நடந்து கொள்ளவில்லை. தேர்தலுக்கான கூட்டணி அப்படிங்கிறது வேற, தேர்தல் முடிந்த பிறகு அரசாங்கம் உருவாகும் போது திமுகவோட அரசாங்கம் நம்ம எல்லாருமே எதிர்க்கட்சி தான் அப்படிங்கிற ஒரு புரிதலே இல்லாமல் திமுகவுக்கு ஆதரவாக பாமக இருந்து 2006-7 வந்து திமுக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக உயிர் ஊசலாடின இடத்துல கூட அந்த கட்சிக்கு 20 எம்எல்ஏக்களை கொடுத்து ஆதரித்து அந்த கட்சியை காப்பாற்றி அந்த ஆட்சியை கடைசி வரைக்கும் உயிர் கொடுத்தவர் மருத்துவர் ஐயா. ஆனால் அந்த சமயத்திலுமே திமுக மீதான தன்னுடைய தீவிரமான விமர்சனத்தை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தார். கருணாநிதி அவர்கள் சொல்லும் போதே அவங்க கூட இருக்கவங்களே தினம் எந்திரிச்சு இவர் என்ன அறிக்கை கொடுத்துருக்கான்னு பார்க்கறது தான் கருணாநிதி அவர்களுக்கு முதல் தலைவலியாக இருக்கும். கருணாநிதி அவர்களே தைலாபுரத்துலேருந்து எனக்கு தைலம் வந்திருக்குன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அதை பாசிட்டிவாகவும் ஒரு பெருந்தன்மையோடையும் எடுத்துக்கிட்டாரு. ஆனால் இவங்க என்னன்னா, இந்த இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் விசிகாவாக இருக்கட்டும், மதிமுக, சிபிஐ, சிபிஎம் உட்பட எந்த கட்சியுமே மக்கள் நலன் சார்ந்து எந்த பிரச்சனையும் அவங்க பேசுறதே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, கள்ளக்குறிச்சியில் 60க்கு மேற்பட்ட பட்டியலின மக்கள் வந்து கள்ளச்சாராய சாவுனால கொல்லப்படுறாங்க. மாநில அரசோட இயலாமையினாலும் தவறான நடவடிக்கையினாலும் அவங்க கொல்லப்படுறாங்க. பஞ்சமி நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர் மீட்கப்படாமல் ஏமாற்றப்படுகிறது. பட்டியலின மக்களுக்கான திட்டங்கள், சிறப்பு நிதி திட்டங்கள் எல்லாமே அந்த வெவ்வேறு திட்டங்களுக்கு 1000 ரூபாய் பணம்லேருந்து பல விஷயங்களுக்கு திருடப்படுகிறது. இதே போல வேங்கைவயல் உட்பட பல்வேறு இடங்களில் பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநியாயங்களை, அக்கிரமங்களை திமுக அரசு தடுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை விசிகா போன்ற கட்சிகள் கேட்பதே கிடையாது.
தொடர்ந்து பேசுவோம் சார்.
இப்ப கேட்கறதுக்கு இருக்க ஒரே எதிர்கட்சி பாமக தாங்கிறதுனால எல்லா போலீஸும் லஞ்சம் வாங்குறாங்க, இந்த ஒரு போலீஸ் மட்டும் பிரச்சனை பண்றாருங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரே போலீஸா இருக்கிற பாமக மீது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோவம் வருது.
கண்டிப்பாக சார்.
உடனே ஜாதி சாயம் மாதிரி பூசுறாங்க.